ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா garden பை the வே தான். அங்கே போனோடனே நம்ம ஒரு மரத்தை பார்த்தோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். garden பை the வேல வந்து அந்த சூப்பர் ட்ரீயோட லைட் ஷோ பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மரத்தை பார்த்தோம். இந்த கிரெசென்சியா குஜெட் அப்படிங்கிற ஒரு மரம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவோட்டுக்காய் அப்படிங்கிறாங்க. திருவோட்டுக்காய் நம்ம வந்து இந்த சிவபக்தர்கள் அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரு அதாவது திருவோடு எடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கள்ல, யாசகம் வாங்குறது, இது மாதிரி பணத்தை அதில் வாங்குறது, சாப்பிட்றது, இது மாதிரி. இந்த திருவோட்டுக்காய் மரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா garden பை the பேயில் சிங்கப்பூரில் வந்து நம்ம பார்த்தோம். இந்த garden பை the பேயில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லைட்டிங் ஷோ ஃபேமஸ்ஸு அப்படிம்பாங்க. அதுக்கு வரும்போது தான் அந்த காயை நம்ம பார்த்தோம். அதில் வந்து இந்த இங்கே சுற்றி எங்கே பார்த்தாலும் இதே மரம் தான். காயும் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு நாலஞ்சு காய் இருந்தது. நாங்களும் அதை வந்து அதோட பூ எல்லாமே பார்த்தோம். இது வந்து ஜெயிண்ட்டு லூசியா அப்படிங்கிற ஒரு நாட்டோட தேசிய மரமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து கிரெசென்டியா குஜெட் அப்படிங்கிற சொல்லுவாங்க. இல்லைன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கபாலஸ் அப்படிம்பாங்க. இந்த மரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவை வந்து பூர்வீகமாக கொண்ட ஒரு பூக்கும் தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பூ பூத்து காய் காய்க்கும் ஒரு வகை ரகம். இதை வந்து நம்ம சிங்கப்பூரில் பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடி நான் இந்த காயை பார்த்ததில்ல. நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரம் பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா, தென் ஆசியா, வட அமெரிக்கா இது மாதிரி இடத்துலலாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கிந்திய தீவு, அப்புறம் பார்த்திங்கன்னா புளோரிடா, அது மாதிரி இடத்துலலாம் வந்து தீவுலாம் வந்து அதிகமாக இந்த மரம் வளர்க்குறாங்க. இது வந்து கைவினை பொருள் செய்கிறதுக்கும், அப்புறம் வந்து வீணை இது மாதிரி பொருட்கள் செய்கிறது, அப்புறம் வந்து காப்பி கப்பு, இது மாதிரி அலங்கார பொருள், இது மாதிரிலாம் செஞ்சு நிறையா பேர் பயன்படுத்துகிறாங்க. இந்த மரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து இயற்கையாகவே வந்து உருவாக்கப்பட்டு இது அதிகமாக வளர்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ரெண்டு வகையான காயாக இருக்கும். ஒன்று நீல வடிவில் இருக்கும், பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொன்று வந்து உருண்டை வடிவில் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். ரொம்ப இது வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. இது ஒரு சில இடத்துல வந்து இந்தியாவிலே வந்து அரிய வகைன்னு தான் சொல்லி வளர்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மரம் இல்லை. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நர்சரியில் நிறைய நர்சரியில் வந்து இந்த மரத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மரம் வந்து உருண்டை வடிவில் இருக்கிறனால பூசணிக்காய் அப்படிங்கிற இதோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க இந்த மரத்தை. இந்த காயை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட பெரிய சைஸாகவே வளரும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து ரெண்டாக வெட்டி இதை வந்து நிறையா பேர் பயன்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இதனால் இதில் வந்து இந்த காயை வெட்டி, அதாவது உலர்த்தி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து சாப்பாடு, இது மாதிரி தண்ணி இதெல்லாம் வந்து பயன்படுத்தி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்து மரம் தான், சின்ன மரம் தான். இது வந்து செடி மாதிரி இருக்குது, ஆனால் செடியிலேயே காய்க்குது பாருங்கள். செடி சின்ன செடியிலேயே. இது வந்து ரொம்ப பெரிய மரமாகவே வளரும்.